அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடி அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராபரம் என்று பொதுவாக எல்லா சித்தர்களும் சொல்லி வருகிறார்கள். பராபரத்தின் தோற்றம் எப்படி இருக்கும்? பராபரத்தின் தன்மைதான் என்ன? பராபரத்தை பற்றிய ஏதாவது ஒரு புரிதலை நமக்கு யாராவது தரமாட்டார்களா என்று பலரும் எண்ணி ஏங்குவது வழக்கம். பராபரத்தை தான் அறிந்த வகையிலும் வள்ளல் பெருமகனார் பற்பல விதமான வார்த்தைகளால் வர்ணிக்க முற்படுகிறார். அவருடைய வர்ணனையை இன்று பார்க்கலாம். கோடைவாய் விரிந்த குளிர்தரு நிழலே, மேடைவாய் வீசிய மெல்லிய பூங்காற்றே. பராபரத்தின் தன்மை எப்படி இருக்கும் என்று கேட்டால், தகிக்கிற கோடை வெயிலிலே நிழல் தரக்கூடிய ஒரு ஆலமரம் போன்ற அடர்ந்த கிளைகளையும் இலைகளையும் பரப்பியிருக்கக்கூடிய ஒரு விருட்சத்தின் அடியிலே நின்றிருந்தால், அந்த நிழலிலே இளைப்பாறிக் கொண்டிருந்தால் எத்துணை ஆனந்தமாக இருக்குமோ அத்துணை ஆனந்தமானது பராபரம் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நல்ல ஒரு மேடையிலே அமர்ந்திருக்கும் போது ஒரு மெல்லிய பூங்காற்று தன்னென்று வீசினால் எவ்வாறு இருக்குமோ அவ்வாறே பராபரத்தின் அன்பு இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். கொதிக்கக்கூடிய வெயிலிலே கிடைத்த அருமையான நிழலிலே ஒரு மேடையிலே அமர்ந்திருக்கும் போது மெல்லென்று ஒரு குளிர்காற்றும் வீசினால் எப்படிப்பட்ட ஆனந்தம் இருக்குமோ அப்படிப்பட்ட ஆனந்தமே பராபரத்தின் அணுக்கத்திலே நமக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். களைப்பற கிடைத்த கருணை நன்னீரே, இளைப்பற வாய்த்த இன்சுவை உணவே. கொளுத்தக்கூடிய கோடை வெயிலிலே நல்ல அடர்ந்த கிளை பரப்பி இருக்கக்கூடிய ஆலமர நிழலிலே அமர்ந்திருக்கிறோம். அங்கே இருக்கிற ஒரு மேடையிலே அமர்ந்திருக்கும் போது தன்னென்று ஒரு மெல்லிய பூங்காற்று வீசுகிறது. அது மட்டுமல்லாது அருகிலேயே ஒரு நன்னீர் ஓடை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஓடை நீரை எடுத்து தாகம் தணிக்கும் விதமாக அள்ளி அள்ளி ஆனந்தமாக பருகுகிறோம். அது பருகி முடித்தான பிறகு இதுவரையிலும் நாம் உண்டிராத ஒரு இன்சுவை உணவும் அங்கே நமக்கு பரிமாறப்பட்டால் எப்படி இருக்கும்? எண்ணி பார்க்கையிலே, கண்களை மூடி சிந்திக்கையிலே ஆனந்தம் மேலோங்கி நிற்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஆனந்தம்தான் பராபரத்தின் அணுக்கத்திலே கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார்.
தென்னை வாய் கிடைத்த செவ்விள நீரே, தென்னை வான் பழத்தில் திருகு தீம்பாலே. தென்னை மரத்திலே இருந்து கிடைக்கக்கூடிய செவ்விள நீர் என்று அழைக்கப்படக்கூடிய தென்னையின் ஒரு வகையிலே இருந்து கிடைக்கக்கூடிய இளநீர் எத்தனை அருமையான சுவையுள்ளதாக இருக்குமோ அத்தனை சுவையானது பராபரத்தின் அன்பு. அது மட்டுமல்ல, நன்கு முற்றிய தேங்காய் பருப்பை எடுத்து அதை துருவி அதிலே இருந்து பாலை எடுத்து அதை உண்ணும் போது கிடைக்கக்கூடிய பேரானந்தம் இருக்கிறதே, அந்த ஆனந்தம் பராபரத்தின் ஆனந்தத்திற்கு ஒப்பானது என்று கூறுகிறார். நீர்நசை தவிர்க்கும் நெல்லியங்கனியே, வேர்விளை பலவின் மென்சுவை சுளையே. தண்ணீர் தாகம் அதிகமாக ஒருவருக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எவ்வளவு தண்ணீரை அருந்தினாலும் தாகம் தணியவில்லை என்று தவிக்கிறார். அப்போது அவர் ஒரு நெல்லிக்கனியை எடுத்து அதை சுவைபட தண்ணீரிலே கரைத்து குடித்துவிட்டால் தாகம் தீர்ந்துவிடும். நெல்லிக்கனிக்கு அடங்காத தாகத்தை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. எப்படி நெல்லிக்கனி மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய தேகம் சார்ந்த தணியாத தாகத்தை தவிர்க்கிறதோ, அதுபோல பராபரத்தின் அன்பு இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய ஞான தாகத்தை தீர்த்து வைக்கும் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, வேர்பலா என்பது மிகவும் சுவையான பலாவின் ஒரு வகையாகும். அந்த பலாவிலே இருந்து எடுத்த அருமையான தித்திக்கக்கூடிய சுளைகளை எடுத்து உண்ணும்போது எத்தனை ஆனந்தமாக இருக்குமோ அத்தனை ஆனந்தம் பராபரத்தின் அணுக்கத்தால் கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். கட்டு மாம்பழமே கதலி வான்பழமே இட்ட நச்சுவை செய் இலந்தையங்கனியே. மேலும் என்ன என்ன பழங்களெல்லாம் உண்ணத்தக்கவை, தேகத்திற்கும் ஆன்மாவிற்கும் ஆனந்தத்தை தரவல்லவை என்பதை பட்டியலிடுகிறார். மாம்பழத்தை இங்கே குறிப்பிடுகிறார். கட்டு மாம்பழம், அழகாக இருக்கக்கூடிய மாம்பழம் சுவையாக இருப்பதைப் போல பராபரத்தின் அன்பு சுவையானது. அது மட்டுமல்ல, வாழை என்று எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற வாழைகள் இருக்கின்றன. அதிலே கதலி வாழை என்று அழைக்கப்படக்கூடிய சிறு வாழை, அந்த சிறுவாழை பழங்கள் மிக மிக சுவையாக இருக்கக்கூடியவை. அது மட்டுமல்ல, அதைவிட இன்னமும் சிறியதாக இருக்கக்கூடிய இலந்தை பழங்கள் இருக்கின்றனவே, அவை இன்னமும் சுவையானவை. இப்படிப்பட்ட சுவைகளை எல்லாம் ஒன்றாகச் சேர்த்த ஒரு சுவை இருக்குமானால் அதுவே பராபரத்தின் அன்பு சுவை. புனித வான் தருவில் புதுமையாம் பழமே, கனியெல்லாம் கூட்டி கலந்த தீஞ்சுவையே. இப்படி இந்த உலக மக்கள் ஆனந்தமாக உண்ணக்கூடிய பற்பல விதமான பழங்களை எல்லாம் ஒன்றாகச் சேர்த்து கூட்டி கலந்து ஒரு தீஞ்சுவை கொண்ட பானமாக தயாரித்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஆனந்தம் பராபரத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். மேலும் இன்னமும் அவருக்கு வர்ணித்து தீரவில்லை. அடுத்தும் சொல்கிறார். இதம் தரு கரும்பின் எடுத்த தீஞ்சாரே, பதம் தரு வெல்லப்பாகின் இனிய இன் சுவையே.
சாலவே இனிக்கும் சர்க்கரை திரளே, ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே. பராபரத்தின் ஆனந்தமான அந்த ஆசி அல்லது அணுக்கம் என்பது கருப்பஞ்சாற்றை எடுத்து அதிலே இருந்து எடுக்கப்பட்ட வெல்லப்பாகை எடுத்துச் சுவைத்தால் எத்தனை சுவையாக இருக்குமோ அத்தனை சுவையானது பராபரம். மேலும் நன்கு இனிக்கக்கூடிய சர்க்கரையாக அதை திரட்டி மாற்றிவிட்டு மேலும் அதிலே இருந்து இனிமையான கற்கண்டுகளையும் தயாரித்து வைத்திருந்தால் அவற்றின் சுவை அலாதியானது, அவற்றின் ஆனந்தமயமான இன்பம் என்பது அலாதியானது. இத்தனை இன்பங்களையும் ஒருங்கே கூட்டித்தரக்கூடிய அன்பிற்கு பராபரத்தின் அன்பு மேலும் உயர்ந்ததாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். மா, பலா, வாழை என்கிற முக்கனிகள், இலந்தையங்கனி, நெல்லிக்கனி, அதனோடு கூட நல்ல சுவை தரக்கூடிய கருப்பஞ்சாற்றிலே இருந்து எடுக்கப்பட்ட வெல்லப்பாகு, சர்க்கரை, கற்கண்டு இவற்றையெல்லாம் ஒன்றாகச் சேர்த்து மேலும் கருப்பஞ்சாற்றையும் சேர்த்து தேனையும் சேர்த்து கொடுத்தால் எத்துணை சுவையாக இருக்குமோ அத்துணை சுவையானது பராபரத்தின் அருளினால் சிரத்திலே இருந்து இறங்கி வரக்கூடிய அமிர்தம் என்கிற அதி அற்புதமான பானம். இதைத்தான் இத்திருப்பாடலிலே வள்ளல் பெருமகனார் தன்னுடைய சுவைத்த அனுபவத்தை சுட்டி குறிப்பிடுகிறார். உளப்புறாது இனிக்கும் உயர்மலைத்தேனே, கலப்புறா மதுரம் கனிந்த கோல் தேனே, நவையிலாது எனக்கு நன்னிய நறவே, சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம் பதமே. தேனை பற்றி சொல்லும் போது இரண்டு வகையான தேனை பற்றி சொல்லுகிறார். மலைத்தேன் அது ஒரு சுவையாக இருக்கும். மதுரம் கனிந்த கொம்புத்தேன் அது ஒரு சுவையாக இருக்கும். மலைத்தேன் என்பது அடர்ந்த மலை சிகரங்களிலே மலை குகைகளுக்குள்ளாக மிகப்பெரிய ராட்டுகளாக தேனீக்கள் கட்டி வைக்கக்கூடிய தேனடை, அது மலைத்தேன் என்று அழைக்கப்படுகிறது. அதன்றியும் மரங்களின் கிளைகளிலே மிகப்பெரிய தேன் கூடுகளை காடுகளிலே தேன்கள் தேனீக்கள் கட்டி வைக்கும். இவற்றுக்கு கொம்புத்தேன் என்று பெயர். மலைத்தேன், கொம்புத்தேன் என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு தேன்களும் உண்பதற்கு இதமானவை, நல்லதொரு மருத்துவ குணங்களை கொண்டிருக்கக்கூடியவை. இப்படிப்பட்ட தேன் என்பது பராபரத்தின் அன்பிற்கு ஈடாகாது என்று குறிப்பிடுகிறார். அது மட்டும் இல்லாது இப்படிப்பட்ட அனைத்து வகையான சுவைகளையும் ஒன்றாக திரட்டி கொடுத்த தீம்பதமாக காய்ச்சி எடுத்த ஒரு உணவு இருக்குமானால் அந்த உணவு அந்த உணவுதான் பராபரத்தின் அன்பிற்கு இணையாக சொல்லக்கூடியது என்று குறிப்பிடுகிறார். பதம் பெற காய்ச்சிய பசுநரும் பாலே, இதம் பெற உருக்கிய இளம் பசு நெய்யே, உளந்திடாது என்றும் ஒருபடித்தாக்கி மலர்ந்து நல்வண்ணம் வயங்கிய மலரே. இங்கே எத்தனை வார்த்தைகளை சொன்னாலும் பராபரத்தின் சுவையை தான் உண்டதற்கு இணையாகாது என்று கருதி எப்படியெல்லாமோ வார்த்தைகளை சொல்லி இந்த சுவையை நமக்கு புரியப்படுத்த முயற்சி செய்கிறார். முக்கணிகளோடு சர்க்கரையும் தேனும் பாலும் கலந்து பசுநரும் பாலோடும் பசுவின் பாலிலிருந்து காய்ச்சி எடுக்கப்பட்ட இளம் பசுவின் நெய்யும் கலந்து அதனோடு கூட கருப்பஞ்சாறு, அதனோடு கற்கண்டு, தேன் ஆகியவற்றையெல்லாம் கலந்து வைத்து சுவையாக திரட்டி வைத்த ஒரு சுவை நீர் ஒன்று உண்டென்றால் அந்த சுவை நீருக்கு இணையாக பராபரத்தின் அன்பை சொல்லலாம் என்று கூறுகிறார். இன்னமும் கூட பராபரத்தின் அன்பிற்கு இணையாக வேறு எதை சொல்லலாம் என்று வள்ளல் பெருமகனார் மயங்குகிறார். அவர் அனுபவித்த அந்த ஆனந்தத்தை சொல்ல முயற்சி செய்கிறார். சொல்ல முயற்சி செய்தும் இன்னமும் அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. இந்த கருத்துக்களை இதமாகச் சொல்லும்படியாகவே நம்முடைய முன்னோர்கள் சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்று. உண்மைதானே? பராபரத்தின் ஆனந்தமயமான அன்பை கண்டுவிட்ட வள்ளல் பெருமகனார் அதை வர்ணிக்க வார்த்தைகள் கிடக்காமல் தடுமாறுகிறார். எத்தனை புகழ்ந்து சொன்னாலும் பராபரத்தின் அன்பிற்கு அது ஈடாகாது என்றே தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.